Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சிம்பிளான ஒரு டிசைன் ப்ளவுஸ் பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனம் இல்லாமல் எப்படி நம்மளோட வேலையை செய்கிறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கனாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான். கஸ்டமர் வந்து வெறும் ப்ளவுஸ் மெட்டீரியல் மட்டும்தான் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து பைப்பிங் வச்சிட சொல்லி சொன்னாங்க. அதனால் gold colour piping thread readymade piping இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஃபஸ்ட்டு நம்ம நெக்குக்கு, பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு, ஸ்லீவுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அப்படியே வந்து மடித்து தைச்சாச்சு. அப்புறம் அதில் வந்து கோல்டன் கலர் தான் அதிகமாக வந்திருந்தது அப்படிங்கிறனால கோல்டன் கலரில் நான் வந்து கொஞ்சமாக கிளாத் யூஸ் பண்ணி ஒரு சிம்பிளான டிசைன் தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கல் வச்ச மாதிரி வேணாம், மணி வச்ச மாதிரி வேணாம், இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிம்பிளான லேஸ், அந்த கல் மணி இதெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி லேஸ் வச்சு மட்டும் கொஞ்சம் கிளாத்தை யூஸ் பண்ணி இந்த டிசைன் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் எவ்வளோ அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பைப்பிங் த்ரெட்டு வந்து நான் கொடுத்துருக்குறேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து 100 ருபீஸு. நம்ம வந்து இதில் ரெடி பண்ணாலும் சரி, நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ரெட்டு இருக்குது இல்லைங்களா, அதில் நம்ம கிளாத் கொடுத்து பைப்பிங் ரெடி பண்ணாலும் சரி, ரெடிமேட் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணாலும் சரி, இது ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லாமே ப்ளவுஸில் எல்லா பக்கமும் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு 100 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். பேக் நெக் டிசைனுக்குன்னு பார்த்திங்க அப்படின்னா பேக் நெக் டிசைன் ப்ளஸ் அதோட லேஸு எல்லாம் சேர்த்து நான் வந்து 200 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். நமக்கு பேக் நெக் டிசைனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் லேஸ் மட்டும் ஒரு ப்ளவுஸ்க்கு வச்சு தைக்கிறேன் அப்படின்னா லேஸ்க்கு 50 ரூபாயும் வச்சு தைக்கிறதுக்கு 20 ரூபாயும் 70 ரூபாய் போடுவேன். அப்போ டிசைனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஒரு 130 ரூபாய் தான் இதில் வந்து ஆட் ஆகுது. மொத்தமாக 200 போட்டிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கைக்கு வந்து செமி பஃப் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் செமி பஃப் வச்சுருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 70 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து தைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதோட அடிப்படையில் அதே மாதிரி நீங்கள் இருக்கிற ஏரியாவில் எந்த மாதிரி வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது என்னங்க ஒரு பெரிய இது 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 தைக்கிறதுக்கு இவ்வளவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம இதே மாதிரி வந்து எல்லா வேலையுமே செஞ்சிட முடியாது இல்லைங்களா. எடுத்தோம் பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு சின்னதாக ஒரு டிசைன் வைக்கிறோம் அப்படின்னாலே அதுக்கு வந்து எவ்வளோ டைமிங் வந்து ஆகுது. ஆனால் ஒரு சில கஸ்டமர்ஸ் புரிஞ்சுட்டு கொடுத்துட்றாங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட பார்கிங் பண்ணுவாங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்று அவங்கள்ட்ட நீங்கள் வந்து என்ன ரேட்டுக்குள்ளார வைக்கிறது அப்படின்னு கேட்டுக்கோங்க. இல்லை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா இது எதுக்கு இவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக வந்து அவங்கள்ட்ட மென்ஷன் பண்ணிடுங்க. அப்படி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கஸ்டமருக்கும் நமக்கும் ஒரு சுமூகமான ஒரு இது வந்து நிலவும். இல்லைன்னா பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் ஒரு சண்டையாக தான் போய் முடியும். ஏன்னா அவங்கள்ட்ட நம்ம கேட்காம கன்சல்ட் பண்ணாமல் அவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா, இதுக்கு இவ்வளோ வாங்குறீங்களா, இதுக்கு இவ்வளோ வாங்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. நம்ம அதுவே வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அவங்கள்ட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இஷ்டம் அப்படின்னா தைச்சிக்கிறாங்க, இல்லைன்னா அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஸ்டிச் பண்ணிக்குவாங்க. அதுக்காக தான். சரி வாங்க நம்மளோட டாபிக் உள்ளார போகலாம். இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சுறுசுறுப்பு, நீங்கள் சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து இருக்கலாம். எப்படி இருக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பேசிக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு சுறுசுறுப்பான பர்சனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம், மலைப்புத்தன்மை இந்த மாதிரி வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதையும் தாண்டி தான் எல்லோரும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி நம்மளும் வந்து எப்படி அந்த சுறுசுறுப்பாக நம்ம வந்து தாட்டி விட்டுட்டு, நம்ம எப்படி அந்த சோம்பேறித்தனத்தை தாட்டி விட்டுட்டு சுறுசுறுப்பை கொண்டு வர்றது அப்படின்னு தான் வந்து பார்க்கணும். இடையில கொஞ்சம் வாய் குளறுது, சாரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லேட்டாக எழுந்திரிக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க. லேட்டாக எந்திரிக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே செய்யறதுக்கு லேட் ஆகும். ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம செய்கிற வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேட்லேயே தான் வந்து போய் முடியும். இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அது டைமும் ஆக ஆக பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி வந்து சோம்பேறித்தனம் வந்துடும். சரி போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இப்போ நீங்கள் ஸ்டிச்சிங் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கிறீங்க, மற்றவங்கள விட்டுருங்க, நான் என்னையவே சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு 6 மணிக்கு எழுந்திரிக்கிறதுக்கு ஒரு 7 மணி 8 மணி இந்த டைமுக்கு நான் எழுந்திரிக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 9 மணிக்குள்ளார அந்த வேலையெல்லாமே நான் வந்து முடிச்சிருவேன், சமையல் ஒர்க் அப்படிங்கிறது. ஆனால் வந்து ஒரு 8 மணிக்கு எழுந்திரிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா அந்த சமையல் ஒர்க்கும் டிலே ஆகும். அந்த 1 ஹவருக்குள்ளார குழந்தைங்களுக்கு சாப்பாடும் நம்மளால் வந்து செஞ்சு கொடுக்க முடியாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு திடீர்னு ஃபஸ்ட்டு நான் அவங்களுக்கு டிஃபன் பண்ணுவேன். டிஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் அவங்களே அதுவே வந்து அவங்களும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லை சில டைம் வந்து ஸ்கூல்லேயும் சாப்பிட்டுக்குவாங்க. காலையில் ஒரு ஒர்க் ஆயிருங்களா. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம மத்தியானத்துக்கு தனியாக வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து சமைக்க வேண்டியதாக இருக்கும். அப்புறம் வந்து அந்த சமையல் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காரேன் அப்படிங்கிறப்ப நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 11 மணிக்கு நம்ம மிஷினில் தைக்க உட்காரேன் அப்படின்னா இந்த மாதிரி நான் லேட்டாக எழுந்திரிக்கும் போது எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அது வந்து 12 1 மணி பக்கம் வந்து ஆகிடும். எக்ஸ்ட்ரா இன்னும் வந்து 1-2 மணி நேரம் வந்து கூட ஆகிடும். அப்போ ஒரு 1 மணி 2 மணி பக்கம் வரும்போது திரும்பவும் லன்ச் டைம் வந்துடும். சாப்பிட்டோம் அப்படின்னா திருப்பி லைட்டாக வந்து சரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து தைக்கலாம் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தைக்கலாம் அப்படின்னு பார்த்தா குழந்தைங்க வந்துடுவாங்க. அவங்கக்கிட்ட பார்த்துட்டு பேசிட்டு அவங்களுக்கு ஏதாவது வந்து ஹோம்ஒர்க்கு இதெல்லாமே வந்து பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நைட் வந்து டின்னர் ஒர்க் செய்கிற டைம் வந்துடும். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படியே வந்து தள்ளி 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 நம்மளோட வேலைகள் வந்து செய்ய முடியாமல் நம்மளால் வந்து போயிடும். இதுவே வந்து நம்ம கொஞ்சம் இயர்லியாக எழுந்திரிச்சோம் அப்படின்னா, ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சோம் அப்படின்னா, ரொம்பலாம் அதிகமாக நேரமாக எந்திரிக்க தேவையில்லை. ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சோம் அப்படின்னாவே நம்மளோட வீட்டு வேலை எல்லாமே ஒரு 9 மணிக்குள்ளார நம்ம வந்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் அந்த 1 ஹவர் ஒரு 10 மணிக்குள்ளார நம்ம ரெடியாகி நம்மளோட ஒர்க்கை பார்க்க உக்காந்துட்டோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து 10 மணிலேருந்து ஒரு 1 மணி வரையும் வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு லன்ச் டைமை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா போதும். திரும்பவும் ஒரு 2 மணி நேரம் வந்து தைக்க முடியும். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்களோட ஒரு 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டிஃபனுக்கு தேவையானது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு கையோட மிஷினில் உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னா நைட் வந்து நம்ம வேலையை வந்து செஞ்சிட்ருக்கலாம். ஒரு 2-3 மணி நேரம் வரையும் நமக்கு வந்து செய்கிறதுக்கு டைம் கிடைக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறது. நீங்கள் நிறைய பேர் வந்து நல்லாவே நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து நேரமாக எழுந்திரிக்கும் போது வேலைகள் எல்லாமே டக்குன்னு முடியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி நீங்கள் நல்லா சுறுசுறுப்பாகவும் எனர்ஜியாகவும் அன்றைக்கி நாளில் வந்து இருப்பீங்க. உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம்ங்கிறதே வந்து இருக்காது. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட லைஃப்பில் ஒரே ஒரு ஸ்டெப்பை மட்டும் மாற்றுறதுனால நம்ம சுறுசுறுப்பாகவும் எனர்ஜியாகவும் இருக்கிறோம், சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அதை நம்ம ஃபாலோ பண்ணுறதுல ஒரு தப்பும் கிடையாது. இதுவே நம்ம வந்து நம்ம வெறும் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும்தான், நமக்குன்னு வந்து எந்த ஒர்க்குமே கிடையாது அப்படின்னா நம்ம வந்து முன்ன பின்ன எல்லாமே வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கிறப்ப அதுக்குன்னு டைமிங் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒதுக்கி தான் ஆகணும். டைம் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒரு டைமுக்குள்ளார இந்த ஒவ்வொரு வேலையும் முடிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளால் அந்த டைமுக்குள்ளார ஒவ்வொரு வேலைகளும் செய்ய முடியும். அதிகமாக பார்த்திங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே டைமிங் வந்து கீப்பப் பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் வந்து இருக்கிறதுலையே விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். நமக்கு போச்சு அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. அதனால் இருக்கிற நேரத்தை நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் போட்டு நம்ம அந்த நேரத்தை எப்படி காசாக மாற்றுறது அப்படிங்கிறத வந்து யோசிங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அந்த கோல்டன் கலரும் இந்த இதுவும் கலந்த மாதிரி தான் லேஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணுறேன். இடையில வந்து பீட்ஸ் வைக்கலான் தான் இருந்தேன். ஆனால் கஸ்டமர் வேணான்னு சொன்னதுனால நான் அந்த பீட்ஸும் வந்து வைக்கல. வெறும் உள்ளார தையல் மட்டும் வந்து போட்டு விட்டுட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான். யாராவது வந்து உங்கள்கிட்ட கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்னா ஒரு 200 ருபீஸ்க்கு இந்த மாதிரி டிசைன் கேட்டாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இது வச்சு தரலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு டிசைனும் தைக்கும் போதும் அதுக்கு எவ்வளோ டைமிங் ஆகுது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து எதனோட அடிப்படையில் இப்படி நான் வந்து கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் நேரத்தோட அடிப்படையில் தான் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து தான் நான் வந்து கால்குலேட் பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.